அப்புறம் என்னன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி என்னமோ மழை வரா மாதிரி இருக்குது. மழை வந்தால் வரும்னு நினைக்கிறேன். வானம் ஒரு மாதிரியாக இருக்குது. அதோட என்ன செய்திகள்? எல்லோரும் சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி மழை வருமா வராதா என்னன்னு தெரியல, பார்ப்போம். பார்த்தீங்களா எவ்வளோ கருவாடு வேணும், என்ன கருவாடு வேணும், எல்லா கருவாடும் இருக்குது அக்கா கிட்ட. வேணா வந்து வாங்கிட்டு போங்க. பார்த்தீங்களா என்ன மணிமணியான கருவாடு எல்லாம் இருக்குது. நல்ல நல்ல கருவாடு இருக்குது. இந்த பாருங்க, இதெல்லாம் சாதாரணமாக நூறு ஐம்பதுக்கெலாம் கிடையாது. கிலோ நானூறுரூவா ஐநூறுரூபா இப்படி தான். ஆமாம், கருவாடு பார்த்தீங்களா, இந்த கருவாடெல்லாம் சூப்பர் மார்க்கெட் போட்டால் கூட வாங்க முடியாதுண்ணே. சூப்பர் மார்க்கெட்னா ஃப்ரிட்ஜில் வச்சு மேக்கப் போட்டு லைட்டை போட்டு விற்பாங்க. ஆனால் இது அப்படி கிடையாது, ஃப்ரெஷ் கருவாடுண்ணே. ஆமாம், வந்தால் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு போகலாம். நாகப்பட்டினம் பக்கத்தில் வாஞ்சூரில் இருந்தேன். ஆமாம், நீட்டுக்கு கருவாடு தான். ம் பார்த்தீங்களா எவ்வளோ கருவாடு சந்தை இருக்குது பார்த்தீங்களா? ம் பார்த்தீங்க, இவ்வளோ கருவாடுகள் இருக்குது. வாங்க வாங்க, கருவாடு வாங்கலாம் வாங்க வாஞ்சூருக்கு. தூண்டி போடுறாங்க. மீன் கிடைக்குமா கிடைக்காதுன்னு தெரியல, பார்ப்போம். ஆ மீன் அவங்களுக்கு எப்போ கிடைக்குமோ யாருக்கு தெரியும். அது வரைக்கும் நம்ம நிற்க முடியுமா? மீன் போட்டிருக்குறாங்க. நாம் சும்மா ஒரு வேடிக்கை பார்த்தோம். அவங்க மீன் கிடைக்கிறது ஒன் ஹவர் ஆகும், ரெண்டு மணி நேரம் ஆகும், இல்லைன்னா அஞ்சு நிமிஷத்தில் மீன் மீன் கிடைக்கும், இல்லைன்னா ஒரு நொடியில் மீன் கிடைக்கும். காணாங்காத்தா மீனாவா கோலா மீனாவா என்ன மீனுன்னு நமக்கு என்ன தெரியும்? ஓகே ஓகே, இதெல்லாம் பார்த்துட்டுனா சரி வராது. நாம் வீட்டை பார்க்க போவோம் வாங்க. ஆ ஓகே ஓகே, நல்லது. அப்புறம் என்ன செய்தி, சௌக்கியமாக இருக்கீங்களா? எடிட்டிங்லாம் பார்த்தா கொஞ்சம் பக்காவாக பண்ணணும். நமக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் தெரியலைங்க. பார்த்தீங்களா, நான் ஒரு தெருக்குள்ளே தான் நிற்கிறேன். அடிக்கடி நாகூருக்கு ஏன் வரேன்னு கேட்குறீங்களா? என் நாகப்பட்டினத்தில் இருக்கிறனால நாகூர் கொஞ்சம் பக்கமாக இருக்குது. அதனால் நாகூருக்கு சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்தேன். அப்புறம் என்ன செய்தி, எப்போ பார்த்தாலும் எனக்கு மனசில் சௌக்கியமாக இருக்கீங்களா சௌக்கியமாக இருக்கீங்களா இதான் வருது. ஏன்னா பைய கண்டிப்பாக கையில் வச்சுக்கிறதுங்க. ஏன்னு வச்சுங்களேன், பைய வச்சுருந்தோன்னு வச்சுங்களேன், ஏதாவது சாமான் சொல்லிட்டு வாங்கணும் போக்குவரத்து அப்படின்னு சொன்னால் எடுத்துகிட்டு போகலாம். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஆமாம், ஆ இதெல்லாம் நாகூரில் தெருக்கள் ஜாஸ்தி. நாகூர் பெரிய ஊருங்க. சுற்றுனா ஒரு பத்து நாளைக்கு இவங்களை வீடியோ போட்டு கவரேஜ் பண்ணி காமிக்கலாம். அந்த அளவுக்கு பெரிய ஊர், ரொம்ப ரிச்சான ஊருங்க. ஆமாங்க, ஓகே, நல்லது நல்லது நல்லது. அடுத்த இடத்துக்கு போவோம் வாங்க.
இந்த வீட்டெல்லாம் பாருங்கள், எவ்வளவு பழமையான வீடை பார்த்தீங்களா? ஆமாம், ரொம்ப பழமையான வீடுங்க இதெல்லாம். அது ஒரு தெருவுலேயே நான் நடந்து வரேன். இது எந்த தெருவு என்ன இதுன்னு ஒன்றும் தெரியல. பக்கத்தில் ஒரு குளம் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? இது ஒரு பழைய பள்ளிவாசல் இருக்குது. ஆமாம், என்னன்னு தெரியல. ஃப்ரெண்டில் போய் பார்ப்போம் இருங்க. எதுக்கு ஒரு குளம் பள்ளிவாசல் இல்லைங்க, அது ஏதோ ஒன்று போட்டிருக்கு, ஒரு தர்காவா என்னன்னு தெரியல. ஆமாம், அதோட அந்த தெரு வழியாக தான் வந்துட்டுருக்கோம். ஆமாம், அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டு போக வேண்டியதுதான். ரோடெல்லாம் எங்கெங்கேயோ ரவுண்ட் அடித்து வருது. எந்த ரோட்டில் எப்படி போகிறதுன்னு ஒன்றும் தெரியல. சரி, ஓகே ஓகே ஓகே, வாங்க வாங்க வாங்க, இப்படியே நேராக இப்படியே போவோம், போயிட்டுருப்போம். ஆமாம், இங்கே தான் ஒரு பள்ளிவாசலில் பள்ளிவாசல் நினைக்கிறேன். பள்ளிவாசலாக தர்கா என்னன்னு தெரியல. இது தர்கா தான் நினைக்கிறேன். ஆமாம், இப்படியே போனால் நேராக நாகூருக்குள்ளே நுழைஞ்சிடலாம். ஆமாம், நாகூர் வரப்போகிறோம். அது இருக்குது. தெரியல, இது ஒரு தர்கான்னு தான் நினைக்கிறேன். தர்கா தான், இல்லை பள்ளிவாசல். பள்ளிவாசல் தான் போட்டிருக்கு. இது ஒரு பள்ளிவாசலுங்க. ஆமாம், பள்ளிவாசலுக்கு வந்துருக்கோம். தெரு இந்த தெரு வழியாக நேராக போனால் நாகூருக்கு போயிடலாம். அப்போ இதெல்லாம் நாகூருடைய தெரு தான். ஆமாம், இங்கே வந்து எப்படின்னு சொன்னால் நாகூரில் பழமையான வீடுகள்லாம் ஜாஸ்தி இருக்குது. அப்படியே பார்த்துட்டு வரும். பக்கத்தில் தான் நாகூர். அப்புறம் என்ன செய்திகள், சௌக்கியமாக இருக்கீங்களா? ஓகே ஓகே, சாப்பிட்டீங்களா? மதியானம் சாப்பிட்லாம், சாப்பிட்ருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஆ okay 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 okay, வாங்க வாங்க வாங்க. எப்படியோ பொடி நடையாக நடந்து நாகூருக்குள்ளே தெருக்குள்ளே அப்படி இப்படியும் நடந்து நாகூருக்குள்ளே வந்தாச்சுங்க. ஆமாம், நாகூர் மனோரா தெரியுது பார்த்தீங்களா? வந்தாச்சு. அப்போ ரொம்ப டயர்டாக இருக்குது, இனிமேல் போய் சாப்பிடணும். ஓகே, வாங்க வாங்க, நம்ம சாப்பிட்டுட்டு தூங்க வேண்டியதுதான்.